Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம மகா பெரியவா மகிமையில் பெரியவா என்னஆத்துக்கு அகிலாண்டேஸ்வரி வந்திருக்காளா என்று கேட்டதை தெரிந்து கொள்ளலாம். ஒரு வீட்டில் கணவருக்கோ மடாதிபதி என்றால் மரியாதை கொடுத்தால் போதும், தெய்வம் என்ற லெவலில் வைத்து கும்பிட தேவையில்லை என்ற எண்ணம். மனைவிக்கோ கடவுளிடம் மகான்களிடம் அபாரமான பக்தி. மகா பெரியவாளை பற்றி அதிகம் தெரியாது. இவர்களுக்கு 2 பெண்கள், ஒரு பையன். பையன் பிறந்ததும் ஜாதகம் கணிக்க ஜோசியரிடம் போனபோது அவர் சின்னதாக ஒரு பெரிய குண்டை தூக்கி போட்டார். நான் சொல்றேன்னு தப்பா எடுத்துக்காதீங்கோ, பையனுக்கு 16 வயசு வரைக்கும் அவனோட யோகம் சரியில்லை, அதனால அதுக்கப்புறம் ஜாதகம் கணிக்கலாம் என்று சொல்லிவிட்டார். பாவம், பெற்றவளுக்கு வயிறு கலங்கியது. ஒரே பிள்ளையாச்சே, தெரிந்த படித்த அத்தனை விரதங்களையும் அனுஷ்டித்தாள். யார் என்ன பரிகாரம் சொன்னாலும் செய்தாள். எந்த கோவிலானாலும் ஓடி ஓடி சென்றாள். ஒரு வியாழக்கிழமை அன்று விரதம். அன்று மாலை அவளுடைய பெண் தன் ஸ்கூல் பாடங்களை படித்து கொண்டிருந்தவள் திடீரென்று அம்மாவிடம், ஏம்மா, காஞ்சிபுரத்தில் இருக்கிற மகா பெரியவாளை பற்றி நிறைய சொல்றாளே, நீ ஏன் அவர்கிட்ட நம்ம பாலாஜிக்காக வேண்டிக்க கூடாது என்று கேட்டதும் அம்பாலே சொல்வதாக அவளுக்கு பட்டது. அவ்வளவுதான். பெரியவா பெரியவா என்று ஒரே வெறியாக இறங்கிவிட்டாள். ஒரு நாள் விடியற்காலை அவளுக்கு ஒரு சொப்பனம். மகா பெரியவா ஒரு நாற்காலியில் அமர்ந்திருக்கிறார். நடுவில் சலசலவென ஆறு போல் ஜலம் ஓடிக்கொண்டிருக்கிறது. அதற்கு அந்த பக்கம் இந்த அம்மா மகா பெரியவாளை நோக்கி கைகூப்பி கொண்டிருக்கிறாள். பிள்ளைக்காக மனமுருகி வேண்டி அழுது கொண்டிருக்கிறாள் பெரியவாளிடம். அமைதியாக அவள் பக்கம் திரும்பிய மகா பெரியவா, நீ பேங்க்ல நிறைய சேமிச்சு வச்சிருக்க, எவ்வளோ எடுத்தாலும் குறையவே குறையாது, கவலைப்படாத என்று அபயம் கொடுக்கிறார். கனவு கலைந்தது. அதோடு பிள்ளையை பற்றிய அவளுடைய பயமும் சூரியனை கண்ட பனி போல கலைந்தது. கனவான வாழ்வின் பயத்தை கனவிலேயே பெரியவா தீர்த்து விட்டார். அதிலிருந்து ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் பெரியவாளை போய் தரிசனம் பண்ணிவிட்டுத்தான் வருவாள். கணவருக்குத்தான் கெத்து ஜாஸ்தி, அவர் போக மாட்டார். ஒரு நாள் ஒரு சிநேகிதர் ஒரு அழகான தேவியின் விக்கிரகம் ஒன்றை இவர்களுக்கு பரிசாக கொடுத்தார்.
ஆரம்பித்தது சர்ச்சை. விக்கிரகம் இத்தனை அடிக்கு மேல் இருந்தா ஆத்துல வச்சு பூஜை பண்ணக்கூடாது. அதோட இது எந்த அம்மன்னு வேற தெரியல. ஏற்கனவே ஆத்துல நிம்மதி இல்லை, எங்கேயாவது கோயில்ல கொண்டு போய் வச்சுட்டு வா என்று தயத்தக்கா என்று குதித்தார். ஒரே குழப்பம். மனைவிக்கு தெரிந்த ஒரே தெய்வம் மகா பெரியவா. சரி, பெரியவா கிட்ட கேட்டுடுவோமே, எதுக்கு சண்டை, நீங்களே நேர்ல வந்து பாருங்கோ, அவர் சொல்றத கேளுங்கோ என்று சொன்னாள். சரி வர்றேன், பெரியவா மட்டும் இது என்ன அம்மன் சிலைன்னு கரெக்டா சொல்லிட்டார்னா நான் அவரை நிச்சயம் தெய்வமா ஏத்துக்கிறேன் என்று சொன்னார். நீர் ஏத்துக்கிறீரா? போனா போறதுன்னு கருணையினால அவர் உம்மை ஏத்துன்றதுனால தான் அந்த மடத்துக்குள்ளேயே போக முடியும், போய்த்தான் பார்ப்போமே என்று ஏதோ ஒரு உள்ளுணர்வு உந்தித்தல்ல மனைவியோடு நீண்ட கியூவில் நின்று கொண்டிருந்தார் அவர். இதோ கோடானு கோடி பேர் பார்க்க பார்க்க போதாது போதாது என்று மேலும் மேலும் பார்க்க வேண்டும் என்று ஏங்கும் திவ்ய மங்களன் தன்னுடைய திருக்கரத்தை அசைத்து அந்த அம்மாவை கூப்பிட்டார். அவளுக்கோ கண்களில் கண்ணீர். மகா பெரியவாளிடம் ஓடினாள். ஆஹா, இது என்ன கீ கொடுத்த பொம்மை மாதிரி கணவரும் பின்னாலேயே ஓடினார். என்ன, ஆத்துக்கு அகிலாண்டேஸ்வரி வந்திருக்காளா? சிரித்துக்கொண்டே கேட்டுவிட்டு பக்கத்தில் நின்று கொண்டிருந்த அவளுடைய கணவரை தலையிலிருந்து கால் வரை ஒரு பார்வை பார்த்தார் பெரியவா. மடேல் என்று யாரோ சம்மட்டியால் மண்டையில் ஓங்கி போட்டது போல் இருந்தது கணவருக்கு. தன்னிச்சையாக கூப்பிய கரங்கள் மடத்தை விட்டு வெளியே வரும் வரை பிரியவில்லை. அதன் பிறகு மகா பெரியவாளின் திருவடியிலிருந்து அவருடைய உள்ளமும் பிரியவே இல்லை. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, மகா பெரியவா சரணம். இதுபோல மகா பெரியவா மகிமைகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, மகாபெரிவா அருள்வாக்கு, ஆன்மீக கதைகள், ஆன்மீக தகவல்கள், ஆலய உலா, ஸ்லோகங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, மகாபெரியவாச்சரணம்.